இலங்கை செம்மணியில் தோண்ட தோண்ட கிடைக்கும் மனித எலும்புக்கூடுகள் தமிழ் சமூகத்தையே உலுக்கியிருக்கிறது. காலில் ரப்பர் செருப்பு, புதைக்குழியில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட பால் பாட்டில், புத்தகப்பை போன்ற பொருட்கள் மனித உரிமை மீறலின் கோர முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. உள்நாட்டுப் போரில் காணாமல் போனவர்களின் நிலை தெரியாமல் அவர்களின் குடும்பத்தினர் தவித்துக் கொண்டிருக்க, அவ்வப்போது கண்டெடுக்கப்படும் இதுபோன்ற மனித எலும்புக்கூடுகள் பலரது தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருக்கின்றன. செம்மணியில் உள்ள மனித புதைக்குழியின் பின்னணி என்ன? பல ஆண்டுகளாக விடை தெரியாத கேள்விகளுக்கு செம்மணி அகழாய்வு பதில் சொல்லுமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாணத்தின் புறநகரில் அமைந்துள்ளது செம்மணி. இந்த பகுதி இன்று நேற்றல்ல, 25 ஆண்டுகளுக்கு முன்பே சர்வதேச கவனத்தை பெற்றுவிட்டது. 1998இல் உள்நாட்டு போரின் போது கிரிசாந்தி குமாரசாமி என்கிற பள்ளி சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த குற்றச்சாட்டில் சிக்கிய முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் செம்மணியில் இதுபோன்ற நூற்றுக்கணக்கானோர் இலங்கை ராணுவத்தினரால் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக வாக்குமூலம் அளித்திருந்தார். அப்போது நடத்தப்பட்ட அகழாய்வில் குறைந்தது 15 எலும்புக்கூடுகள் மட்டுமே கண்டெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரியில் கட்டுமான பணியின் போது செம்மணியில் மீண்டும் மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் முதல் நீதிமன்ற உத்தரவுப்படி செம்மணியில் அகழாய்வு பணி நடந்து வருகிறது. தற்போது வரை 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதில் குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் அடங்கும். கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் அனைத்துமே உரிய முறையில் அடக்கம் செய்யப்படவில்லை என்பது அம்பலமாகியுள்ளது. காலில் ரப்பர் செருப்புடன் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடு, மற்றொரு எலும்புக்கூட்டை கட்டி அணைத்தபடி இருந்த குழந்தையின் எலும்புக்கூடு, பச்சிளங்குழந்தையின் எலும்புக்கூடு, பால் பாட்டில், புத்தகப்பை, ஆடைகள் என புதைக்குழியில் தோண்ட தோண்ட கிடைக்கும் ஒவ்வொன்றும் மனதை ரணமாக்குகிறது. கண்டெடுக்கப்பட்ட சில எலும்புக்கூடுகள் நேராக படுத்த நிலையில் இல்லாததால் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற சந்தேகமும் வலுத்துள்ளது. சிறுவயது எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை ராணுவத்திடம் பெற்றோருடன் சரணடைந்த குழந்தைகளையும் விட்டு வைக்காமல் அவர்களை மொத்தமாக செம்மணியில் இலங்கை ராணுவம் புதைத்திருக்கலாம் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கம் குற்றம் சாட்டியது. ஆனால் இந்த குற்றச்சாட்டு ஆதாரமற்றது என இலங்கை ராணுவம் நிராகரித்துள்ளது. செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் உள்நாட்டு போரின் போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த மக்களுக்கும் மிகுந்த வலியை தருவதாக மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் கூறுகின்றனர். செம்மணி அகழாய்வு பணிகளை மனித உரிமைகளுக்கான ஐநாவின் உயர் ஆணையர் வோல்கர் டுர்க் நேரில் சென்று பார்வையிட்டார். இலங்கையின் நீதி அமைப்புகள் மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என டுர்க்கை சந்தித்து மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் பேசியுள்ளனர். கடந்த 17 ஆண்டுகளாக இலங்கையின் அதிபர்கள் மாறினாலும் காணாமல் போன குழந்தைகளுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் என்னவானது என்பதை மட்டும் எந்த அரசும் சொல்ல தயாராக இல்லை என மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
வழக்கமான குடும்ப அரசியலை தாண்டி கடந்த செப்டம்பர் 2024இல் அனுரகுமார திசநாயக்கா இலங்கை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இருப்பினும் அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே போர்க்குற்றங்களுக்கு காரணமானவர்களை தண்டிக்க முற்பட மாட்டேன் என தெரிவித்திருந்தார். முந்தைய அரசாங்கங்களைப் போன்றே போர்க்குற்றம் தொடர்பான ஐநா மனித உரிமை கவுன்சிலின் தீர்மானத்தையும் திசநாயக்க அரசு நிராகரித்தது. DWவிடம் பேசிய இலங்கையை சேர்ந்த வழக்கறிஞர் நிரஞ்சன் போர்க்குற்ற விவகாரத்தில் எந்த அரசையும் நம்ப முடியாது என கூறுகிறார். இலங்கையில் இதுவரை 20க்கும் மேற்பட்ட மனித புதைக்குழிகள் கண்டறியப்பட்டுள்ளன. இதில் செம்மணி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இருப்பினும் மனித புதைக்குழிகள் தொடர்பான விசாரணைகளில் இதுவரை எந்த முன்னேற்றமும் இல்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. செம்மணியில் நடந்து வரும் அகழாய்வு பணி வெளிப்படையுடனும் நேர்மையாகவும் நடைபெற வேண்டும் என்றும் சர்வதேச நிபுணர்களின் மேற்பார்வையில் அகழாய்வு பணிகளை தொடர வேண்டும் எனவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. ஆனால் சர்வதேச விசாரணைகளுக்கும் மனித உரிமை அமைப்புகளின் தலையீட்டையும் இலங்கை அரசு விரும்பவில்லை. உள்நாட்டு போர் முடிந்து இத்தனை ஆண்டுகளாகியும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் கதி என்னவானது என்பதே அவர்களை இழந்து தவிக்கும் குடும்பத்தினரின் ஒரே கேள்வி. தற்போது செம்மணியில் இருந்து கண்டெடுக்கப்படும் மனித எச்சங்கள் சர்வதேச சமூகத்தின் பார்வையை மீண்டும் ஒருமுறை இலங்கையை நோக்கி திருப்பியிருக்கிறது. இருப்பினும் இந்த விவகாரத்தில் பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.